பக்கத்துல வந்து இருக்க பகையாளியா இருக்கலாம், பக்கம் உட்கார்ந்து இருக்கிறவங்க சண்டை சச்சரவுகளை உள்ளவங்களா இருக்கலாம், சண்டைக்காரவங்களா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் கோபம், விரோதம், குரோதம் இதையெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு இது தியாக திருநாள். இன்னைக்கு என் கோபத்தையும் என்னுடைய அடம்பிடிப்பையும் என்னுடைய அந்த வைராக்கிய தன்மையை தன்மையும் இன்னைக்கு நான் தியாகம் செய்யறேன், அதெல்லாம் ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரிடமும் முசாபகா செஞ்சு சலாத்தினை எத்தி வைத்து முகமலர்ச்சியோடு நீங்கள் வரவேற்கும் போது அதுதான் உங்களுக்கு ஹஜ்ஜத் பெருநாள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் முஃமினு லில் முஃமினி கல் புன்யான யஷுத்து பஅதுஹு பஅலன் சும்ம ஷப்பக பைன அஸாபிஇஹி. ஒரு முஃமின் இன்னொருக்கு இன்னொரு முஃமினுக்கு கட்டிடத்தை போன்றதாவான். அந்த கட்டிடங்களில் ஒரு சில பகுதி இன்னொரு சில பகுதிகளுக்கு வலுவூட்டுகின்றன என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் இரு கைகளுடைய விரல்களை இப்படி கோதி காமிச்சு இப்படி சொன்னாங்க. சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் இப்படிதான் இருக்கணும்னாங்க. யாரும் ஒதுங்கிட வேணாம், யாரும் தூரமாயிட வேணாம். இடம் பிரச்சனையில இப்ப பிரிஞ்சவங்க இருக்கலாம், தாய் தகப்பன் பேச்சுவார்த்தை சரியில்லாம பிரிஞ்சவங்க இருக்கலாம், அண்ணன் தம்பி ஏமாத்தனால பிரிஞ்சவங்க இருக்கலாம், அல்லது இடம் பிரச்சனையாலோ வீடு பிரச்சனையாலோ நகை பிரச்சனையாலோ பணம் பிரச்சனையாலோ நிறைய பேர் இன்னைக்கு பிரிஞ்சிருக்கிறோம். யகூதிகள் கூட இன்னைக்கு சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? இஸ்லாமியர்களை சர்வசாதாரணமா அடிச்சிடலாம் அப்படின்றாங்க. ஏன் தெரியுமா? பல பிரிவாக இன்னைக்கு இஸ்லாமியர்கள் இருப்பதால் இஸ்லாமியர்களை சர்வசாதாரணமா அடிக்கலாம். ஒருத்தவன் அடிச்சா ஒருத்தவன் வரமாட்டான், அண்ணன் அடிச்சா கூட தம்பி வரமாட்டான்ப்பா இஸ்லாமியர்கள்ல அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு கேவலமான நிலைப்பாட்டிற்கு நம்ம எல்லாம் தள்ளப்பட்டு விட்டோம் என்பதுதான் முற்றிலும் உண்மை. எனவே இந்த நாளிலே எல்லா கோபத்தையும் விட்டுட்டு எல்லா விரோதத்தையும் விட்டுட்டு தாயிட்ட பேசாதவங்க இருப்பீங்க. தாயிட்ட போய் அம்மா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, பெருநாள் நல்வாழ்த்துக்கள், இந்த வார்த்தையை கேட்டதுமே தாயினுடைய மனம் சந்தோஷப்படும் போது அதுதான் உங்களுக்கு பெருநாள். உன் அண்ணன் பேசாம இருக்கிறாரு, தம்பிட்ட தம்பி போய் பேசு, அண்ணன் நான் உனக்கு பாவம் பண்ணிருக்கேன், உனக்கு நான் விரோதமா நடந்துகிட்டேன், உனக்கு அநியாயம் பண்ணிட்டேன், இந்த நாள்ல என்னை மன்னிச்சிரு அண்ணன், இந்த நாள்ல நீ மன்னிச்சிரு. அம்மா பெக்கும் போது எல்லாரும் ஒன்னா தானே விளையாண்டோம், அம்மா பெத்தெடுத்த ஒரு வயசு வரையும் நம்ம எல்லாரும் ஒன்னா விளையாண்டோம், ஒரே ரத்தம். இன்னைக்கு பல வருஷமா பேசாம இருக்கிறாமே, இந்த பெருநாளோடு நம்ம முசீபத்தெல்லாம் கழியட்டும். நினைச்சு பாருங்க. இன்னைக்கு கேட்க நல்லா இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு எந்திரிக்கும் போது உதவி விட்டு எந்திரிச்சு வேகமா ஓடுவாங்க. அண்ணன் எப்படி எங்க ஓடி வந்து சலாம் சொல்லிடுவாரோ, அல்லது என் நண்பன் ஓடி வந்து சலாம் சொல்லிடுவாரோ, என் அம்மா ஓடி வந்து சலாம் சொல்லிடுமோ அப்படின்னு பயத்துல இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும்னு சலாம் சொல்ல பிறகு குடுகுடுன்னு ஓடிடுவாங்க. ஏன் என்ன சலாம் சொல்லிடுவாங்க, என்ன பேசிடுவாரு, நான் இப்படி இறங்கி போறது, உலகமா பேசுறேன், இன்னைக்கு மட்டும் பேசி என்ன ஆக போகுது, பேசுங்க, அதுதான் பேருனா பேசி பாருங்களேன், அதுதான்.